நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதிப் பட்டியல் இன்று மாலை வெளியாகிறது. தொடர்ந்து சின்னம் ஒதுக்கும் பணி நடைபெறும். சேலம் மாவட்டம் பெத்தநாயகன் பாளையத்தில் இன்று மாலை இந்தியா கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று காலை சேலம் அக்ரஹாரம் பகுதியில் நடைபயணமாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிகாலை நடைபயிற்சிக்கு பின்னர் மார்க்கெட் பகுதிக்கு சென்ற முதலமைச்சர் அங்குள்ள பொதுமக்களை சந்தித்து பேசினார். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் நான்கு முதல் ஒன்பது வகுப்புகளுக்கான இறுதித் தேர்வுகளின் தேதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி நடைபெற இருந்த அறிவியல் தேர்வு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற இருந்த சமூக அறிவியல் தேர்வு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மாற்றம் செய்து பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் வடகாரா பாராளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடது முன்னணி சார்பில் முன்னாள் மந்திரி கே கே சைலஜா போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவு தெரிவித்து மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் காணொலி காட்சி மூலம் மலையாளத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். பெங்களூரு ஓட்டல் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் இரண்டு பேரின் புகைப்படங்களை வெளியிட்ட என் ஐ ஏ அவர்கள் பற்றி துப்பு கொடுப்பவர்களுக்கு தலா ரூபாய் பத்து லட்சம் சன்மானம் வழங்குவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்கா, ஜெர்மனியை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பற்றி ஐநா கருத்து தெரிவித்து வருகிறது. ஒவ்வொருவரின் அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று நம்புவதாக அதன் செய்தி தொடர்பாளர் கூறினார். ஜப்பானின் ஒசாகா நகரை தலையிடமாக கொண்டு கொபயாஷி பார்மாசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்துகளை எடுத்துக்கொண்ட பலருக்கு சிறுநீரக கோளாறு உள்பட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதை அடுத்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இந்த நிறுவனத்தின் மருந்துகளுக்கு அரசாங்கம் தடை விதித்தது. எனினும் கடந்த ஒரு வாரத்தில் பெனிகோச்சி மருந்துகளை சாப்பிட்ட ஐந்து பேர் இறந்துள்ளனர். மேலும் நூறு பேர் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். எனவே இது குறித்து ஜப்பான் சுகாதாரத்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நேற்றிரவு அரங்கேறிய பத்தாவது லீக் ஆட்டத்தில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணி முன்னாள் சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுடன் மோதியது. கொல்கத்தா அணி பதினாறு புள்ளி ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் குவித்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. கொல்கத்தாவுக்கு இது இரண்டாவது வெற்றியாகும். மூன்றாவது லீக்கில் ஆடிய பெங்களூருக்கு இது இரண்டாவது தோல்வியாகும்.